வெல்லும் சொல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ஹசீஃப். முன்னேறிய சமூகத்தில் பின்தங்கிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு 10% இடஒதுக்கீடும் அளிக்கும் கூட அந்த மசோதா நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இருந்தபோதும் அது குறித்து தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சூழ்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தா. பாண்டியன் அவர்களை இன்றைய தினம் சந்திக்க இருக்கின்றோம். ஐயா வணக்கம். இப்போ நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த மசோதாவை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
1920இலிருந்து இந்த இடஒதுக்கீடு என்ற ஒரு முயற்சி நடக்கிறது. இதை தொடக்க காலத்திலேயே நாங்கள் இது ஒரு இடைக்கால நிவாரணம், முழு தீர்வு அல்ல என்ற ஒரு அடிப்படையான தத்துவ நிலை அது. இது நீதி கட்சியினுடைய தலைவர்கள் தான் தொடக்கினார்கள் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அதை முழுமையாக முழுமைப்படுத்தி தன் வாழ்நாள் முழுமையிலும் இடைவிடாத கோரிக்கையாக வைத்து போராடி வெற்றியையும் கண்டவர், பாதையையும் அமைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். இன்றைக்கு அன்று குறை சொல்லியவர்கள் கூட இன்று சொல்ல மாட்டார்கள் என்றால் அதனாலேயே பலன் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். தந்தை பெரியாருடைய தந்தையே தமிழ்நாட்டின் மிகப்பெரிய வணிகர். இருந்தாலும் அவர்களை கோயிலுக்குள்ளே விடுவீர்களா? கற்ப கிரகத்துக்குள்ளே கால் வைக்க அனுமதிப்பீர்களா? பிறப்பால் உயர்ந்தவர் என்று ஒப்புக்கொள்வீர்களா? அல்லது திறமையால் சிறந்தவர் என்பதையாவது ஏற்றுக்கொள்வீர்களா? வரிசையாக கேட்டார். இது சங்கீதம் வரை போகிறது, கோயில் வரை போகிறது. இவையெல்லாம் போதாது என்று கணக்கிட்டு வெளியிட்டிருக்கிறார். சென்னை மாநிலத்தில் அப்பொழுது கணக்கெடுத்த பொழுது 100க்கு 3 பேர் இருக்கிறார்கள். மக்கள் தொகையில் 3 பேர் இருக்கிறார்கள். ஆனால் உயர்நீதிமன்றத்தில் அரசு துறைகளில் எடுத்தால் 100க்கு 80 பேர் இருக்கிறார். பணிகளிலே கல்வித்துறையில் முழுக்க முழுக்க இருக்கிறார், 90 விழுக்காடு இருக்கிறார்.
அது அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. நான் கேட்கறது அந்த சமூகத்துல பொருளாதார ரீதியா பின்தங்கிய மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
நீதிமன்ற துறையில் 50,000 இடங்கள் நிரப்பப்படவில்லை கடந்த 4 வருடங்களாக. தமிழ்நாட்டிலேயே பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கும் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்ற ஒன்று இல்லை, தெரியுமா? ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறார், மற்றவர்களை போடவே இல்லை. 11 இடங்கள் காலியாக இருக்கிறது. ஆள் இல்லையா? நியமிக்க மனம் இல்லையா? இதிலே 7.7 வளர்ச்சியை கொண்ட, பொருளாதார வளர்ச்சியை கொண்ட இந்த அரசு அதில் 10 விழுக்காடு என்றால் கணக்கிட்டு பாருங்கள், ஏதாவது வருமா என்று.
இல்ல, மறுபடியும் என்னோட கேள்வி.
நீங்கள் வேலையில்லா திண்டாட்டத்தை பகிரப் போகிறீர்களா? எங்கிருந்து பகிர்வீர்கள்? ஏற்கனவே நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது 50க்கு மேல் ஒதுக்கக்கூடாது என்று. அந்த வழக்கும் முடியாமல் இருக்கிறது,
சரி, நீங்க சுட்டி காட்டுற உதாரணம் எல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முழுமையடையல அப்படின்றதா உங்களுக்கு அதனுடைய உதாரணம்.
முடியவில்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை, பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது.
முன்னேற்றமும் இல்லை, பின்னோக்கி போய் கொண்டிருக்குது. அதற்கான போராட்டங்கள் நடத்தப்படணும், அதை முழுமையடைய செய்ய வேண்டிய கோரிக்கையை வைக்கணும். என்னுடைய கேள்வி, முன்னேறிய சமூகத்துல பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க அரசினுடைய வேலை வாய்ப்புல இடம் கிடைக்காமல் தவிர்க்கிறார்களா இல்லையா?
அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த அரசு வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குவதற்கு நியமனம் செய்ய வேண்டும் அல்லவா அவர்களது இலாக்காவில்.
ஆமா,
அந்த இடங்களே காலியாக இருக்கிறது 4 வருடங்களாக.
அவங்களுக்கும் பாரபட்சம் பாக்குது அரசு, அப்படியா?
எந்த வேலையையும் ஜெனரேட் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்வார்கள். வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இது திருவள்ளுவரிலும் இருக்கிறது, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் என்று. இதை மூன்று முறை இவரும் சொன்னார், இப்பொழுது பிரதமராக இருப்பவரும் சொன்னார். நான் ஒரு பெயர் சொல்ல விரும்புகிறேன். அந்த பிரதமர் சொன்னார், வருடந்தோறும் 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்றார். நடந்ததா? நடக்காத போது அதிலே 10% என்று நடக்காததற்கு கொடுத்திருக்கிறார்.
சரி,
எனவே இது தூங்கியவனை தட்டி எழுப்பி இங்கே சோறு இல்லை எழுந்து போ என்று சொன்ன கதை.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி அரசு வேலை வாய்ப்பை உருவாக்குறது, இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்புறது, இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சிருச்சுன்னா இந்த 10% இடஒதுக்கீடு, பொருளாதார அடிப்படையில 10% இடஒதுக்கீடு அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இது வராது. இல்லை, அப்பொழுது இந்த வேலை இந்த கோரிக்கையே வந்திருக்காது. ஏனென்றால் அவர்களுக்கும் அந்த இடம் கிடைத்திருக்கும்.
முன்னேறிய சமூகத்துல பொருளாதார ரீதியா பின்தங்கிய
முன்னேறிய சமூகத்திலே தேர்வு எழுதுவார்கள் அல்லவா? இப்பொழுது நீட் தேர்வில் இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் எழுதுவதில்லையா? வெற்றி பெறுவதில்லையா? நீங்கள் சொல்லுகிற இந்த வருமானம் என்று எடுத்தால்
பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அவங்க முன்னேறிய சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவர் எடுக்க வேண்டிய மதிப்பெண்ணை விட குறைவா எடுத்தா கூட போதும், இடஒதுக்கீடு இருக்கு, அவங்களுக்கு கிடைச்சிரும்.
அப்படி இருந்தாலும் இப்பொழுது நீங்கள் யாருக்காக வாதாடுகிறீர்களோ அவர்களுக்கு தடையாக இருப்பது என்பது இந்த மதிப்பெண்ணோ இந்த இடஒதுக்கீடோ என்ற ஒரு வரையறை வாய்ப்பு இல்லாததால் அல்ல. அவர்களுக்கு படிக்க வாய்ப்பு இருக்கிறது, படிக்கிறார்கள். ஏனென்றால் இலவச கல்விதான் கீழ்மட்டத்திலே இருக்கிறது. எனவே அங்கே படிக்க வாய்ப்பில்லை. அம்பேத்கரை போல வெளியே துரத்தப்பட்டார்கள் சொல்ல முடியாது.
இலவச கல்வி இருக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. இலவச கல்வி முழுமையா கிடைக்குதா? உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் நிச்சயமா நீட் தேர்வு எழுதணும். நீட் தேர்வு எழுதணும்னா கண்டிப்பா ஒரு தனியார் நிறுவனத்துல போய் படிக்க வேண்டிய தேவை இருக்கு, பணம் செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்போ பணம் அப்படின்றது செலவழிக்காம என்னால் உயர்கல்வி நிலையங்களுக்குள் போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. அரசு தரப்புல நீட் தேர்வுகளுக்கான அந்த கோச்சிங் சென்டர் இருக்குது, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் நிச்சயமா நான் உண்மையிலேயே மருத்துவக் கல்லூரிக்குள் நுழைய வேண்டும் என்றால் நான் பணம் செலவழிக்க வேண்டிய தேவை இருக்குதா இல்லையா அந்த சமூகத்துல? இப்போ
நீங்கள் நீட் தேர்வு டாக்டராக வேண்டும்,
அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
உதாரணத்துக்கு மட்டுமல்ல, அதுதான் பலர் மத்தியிலும் மனதிலும் இருக்கிறது. அதை தவிர மனிதர்கள் வாழ்வதற்கும் தேவைக்குமான தொழில்களோ பணிகளோ இல்லையா?
அப்போ பணம் இல்லாதவங்க நீட் தேர்வு எழுத தேவையில்லை, டாக்டர் ஆக வேண்டிய தேவையில்லை அப்படின்றீங்களா?
அப்படி ஒரு வழி தீர்ப்பை யாரும் சொல்ல முடியாது. அது அவரவருடைய முயற்சியை பொறுத்து, விருப்பத்தையும் அவரவர் விருப்பத்தையும் பொறுத்தது. என் விருப்பத்தை தீர்மானிப்பது எது? என்னுடைய குடும்பத்தினுடைய வருமானம் என்கிறீர்கள். அது மட்டுமல்ல, அந்த எண்ணமும் இருக்க வேண்டும்.
வருமானமா இருக்குதா இல்லையா இப்ப இருக்கிற சூழல்?
ஏனென்றால் என் அப்பாவும் அம்மாவும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள். தங்களுக்கு பிறந்த 8 குழந்தைகளையும் படிக்க வைத்தார்கள். 8 குழந்தைகளும் அவரவர் விரும்புகிற வேலைகளுக்கு போனார்கள். எனவே இது பொருளாதாரத்தை வைத்து நீங்கள் சொல்ல முடியாது. எங்களை விட ஹோட்டலிலே பணிபுரிந்து பரிமாறுகிற வேலையில் இருக்கிற ஒரு பிராமணருடைய பையன்கள் 2 பேரும் இப்பொழுது டெல்லியில் உயர் பதவியில் இருக்கிறார் என்பதை உங்களுக்கு உதாரணம் காட்ட முடியும்.
இல்ல, அதுல என்ன எக்ஸெப்ஷன் கேஸ்லாம் நம்ம எடுக்க முடியாது. நம்ம பொதுவா சமூகத்துடைய நிலைமையை ஆராயணும் அப்படின்றதானே.
நிலைமையை மாறுபது என்பது பொருளாதார மாற்றம்.
இல்ல,
அதற்கு இன்னும் அரசாங்கம் வேறு வேலைகளெல்லாம் செய்யலாம்.
ஆமா,
இப்பொழுது அரசாங்கத்திடம் இந்த பெட்ரோல் பங்குகளை எல்லாம் ஒதுக்குகிறார், அதிலே ஒதுக்கி கொடுக்கலாம்.
அவங்க பணம் இல்லை, நீ மருத்துவக் கல்லூரிக்கு வர தேவையில்லை, உயர்கல்வியில நீ விரும்பக்கூடியதை படிக்க தேவையில்லை, பெட்ரோல் பங்க்ல உனக்கு இடம் ஒதுக்கி கொடுக்குறேன், அங்க போங்க அப்படின்றீங்களா?
தேவையில்லை என்ற தடுப்பு சுவர் யாருக்கும் போடப்படவில்லை.
முடியலையே.
4000 வருடங்களாக நடக்க விடாமல் தடுத்தவர்கள் இப்பொழுது ஏதோ ஒரு அரசு பதவியிலே போய் தாசில்தாராக உட்கார்ந்து லஞ்சம் வாங்க வாய்ப்பு இல்லையா என்று கேட்கிறார்.
4000 வருடமா என்ன நீ ஒடுக்குன, அதனால நீ பொருளாதார ரீதியா கீழே இருந்தாலும் பரவாயில்ல, நீ படிக்க கூடாது அப்படின்றது என்ன மாதிரியான தன்மை?
பழையபடியும் கூடாது என்று சொன்னார்கள், யாரையும் தடுக்க சொல்லவில்லை. இந்த 4000 வருடங்களாக சேரிகளில், குப்பங்களில், சகதிகளில், இன்றைக்கும் சேரிகளில் வாடிக்கொண்டு படித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்பதையாவது கவனித்தீர்களா?
நான் மறுபடியும் கேட்கிறேன், ஆமா ஒடுக்கப்பட்டாங்க, சாதிய ரீதியா ஒடுக்கப்பட்டாங்க.
இப்பொழுது வீடு
நான் கேட்கிறது அந்த ஒடுக்கப்பட்ட சாதியில, அதாவது ஒடுக்குன அந்த சாதியில இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள், அந்த சாதியை சேர்ந்த நபர்கள் காலம் காலமாக ஒடுக்குனதுக்கான பலனை அனுபவிக்கணும்ன்றீங்களா? அதனால அவங்களுக்கு இடஒதுக்கீடு கூடாதுன்றீங்களா?
இப்பொழுது அவர்கள் ஜாதியிலே மீதி 90 பேரும் சிறப்பாக இருக்கிறார்கள் என்பதை வைத்துத்தானே வாதாடுகிறீர்கள்.
நான் ஒத்துக்கிறேன், நான் பேசுறது அந்த 10% தான்.
பழையபடியும் சொல்லுகிறேன், அந்த 90 பேரோடு இந்த 10 பேர். ஆனால் மறுபக்கம் 10 பேர் தான் பலன் பெற்றிருக்கார், 90 பேர் இன்னும் பலன் பெறவில்லை.
அவங்களுக்கு 50% இடஒதுக்கீடு இருக்கு, அதை முழுமைப்படுத்த வேண்டிய போராட்டத்துல அவங்க இறங்கலாம்.
90 பேருக்கு 50%, ஆனால் 3 பேருக்கு 10%.
சரி, சதவீதத்தை குறைச்சிக்கங்க அப்படின்றது நியாயமான கோரிக்கை தானே. 10% வேணாம், அவங்களுக்கு 2% கொடுங்க, இல்லைன்னா 3% கொடுங்க அப்படின்னு சொல்றது நியாயமா? அதை ஏத்துக்கிறீங்களா?
இவ்வளவு அவசர வேலை காட்டி ஒரே நாளிலே பெருவாத்து எதிர்ப்புக்கும் இடையில் கொண்டு வந்தீர்களே, நீங்கள் ஏற்கனவே சொன்ன திட்டங்களை எத்தனையாவது நிறைவேற்றி இருக்கிறீர்களா?
சரி, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. இப்ப சொன்ன விஷயத்துல இருந்து தான் நம்ம அணுகிறோம், இது சரியா தப்பா அப்படின்றது.
இதுதான் இந்த ஆதிக்க வர்க்கம். அது எப்பொழுதுமே தன் பொருளாதார பலத்தை, அறிவு பலத்தை வைத்து இந்த நாட்டில் மற்றவர்களை காலால் மிதித்து கீழே தள்ளவில்லை. அதனுடைய சாதுரியத்தால், சாமர்த்தியத்தால், குள்ள நெறித்தனத்தால், அது வளர்த்துவிட்ட கட்டு கதைகளால் இந்த நாட்டையே, நாட்டின் செல்வத்தையே ஆட்டி படைத்தது. அது இந்த நாட்டு மன்னர்களுக்கு மந்திரிகளாக இருந்தது, ஆலோசகர்களாக இருந்தது, சொல்லப்போனால் ஆணையிடும் சக்தியுள்ள குருக்களாக இருந்தார்கள். மன்னனே முடிசூட முடியாத அளவுக்கு உத்தரவு போடுகிறோம் இன்னும் இருக்கிறார். இன்றைக்கும் தேரிலே போகிறவர்கள் அவர்தான். எனவேதான் வள்ளுவரே அதை கண்டித்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே நான் அடிப்படையில் விவாதம் விரும்பவில்லை. நீங்கள் ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளாக நடைபெற்ற ஒரு அநியாயத்தை மறந்து இப்பொழுது துடிக்கிற துடிப்பை பார்த்தால் பழையபடி ஒரு நுழைவாயில் கள்ளத்தனமாக விக்கெட் கேட் உருவாக்க முயற்சிப்பது மாதிரி தெரிகிறது.
பொதுவாக கம்யூனிஸ்டுகள் சாதி மறந்து, இனம் மறந்து, பொதுவாக கம்யூனிஸ்டுகள் ஒடுக்கப்பட்ட மக்கள், பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்களை உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு அடையாளப்படுத்துறது தான் கம்யூனிஸ்ட் தத்துவம்.
அதை மறந்ததால் மக்களும் அவர்களை மறந்து விடுவார்கள். இல்லை, தவறாக
பிராமணர்கள்ல இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களை உழைக்கும் வர்க்கமா நீங்க அங்கீகரிக்க மறுக்கிறீங்களா?
நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். நீங்கள் முதலில் சொன்னதை மார்க்சியத்தையே உங்கள் விருப்பப்படி நீங்கள் புரிந்து கொண்டபடி அதுதான் மார்க்சியம் என்று முத்திரை குத்தினால் தவறு.
சரி, எது மார்க்சியம் சார்?
நீங்கள் அதே மார்க்சியத்தை நன்கு புரிந்து கொண்டு ஐன்ஸ்டீனை எழுதினார். அவரை இந்த இஸ்ரேல் என்பது அமைந்த உடனே அந்த நாட்டு மக்களும் உலக மக்களும் எல்லோரும் சேர்ந்து அவரை குடியரசுத் தலைவராக்க சொன்னார். உடனே அவர் கடிதம் எழுதினார், நான் ஒரு மனிதன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன், யூதர்கள் என்பவர்கள் கட்டுப்பாடு உள்ள சமூகம் என்பதையும் கடுமையாக உழைக்கலாம் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நான் யூதனுக்கு மட்டும் சேவை செய்வதற்காக வரவில்லை, நான் ஒரு விஞ்ஞானி, நான் ஒரு மனிதன். ஆகவே சொல்லி இஸ்ரேலுக்கும் போக விரும்பவில்லை. தன்னையே ரொம்ப ஒடுக்குமுறை செய்து அமெரிக்காவிலேயே குடியிருந்து தான் இறந்தார். அதே போல லெனின் எழுதிய கட்டுரையை எழுதுகிறார், மார்க்சும் எங்கல்ஸும் தோழர்களாக இடைபெரியாத நண்பர்களாக இணைந்தது என்பதே த ஃபேட் ஆஃப் ஹிஸ்டரி என்று எழுதுகிறார். விதி. ஆக அவருக்கு விதியில் நம்பிக்கை உண்டா என்று கேட்கிறார். அதை தவிர மக்களை புரிய வைப்பதற்கு நல்ல சொல் கிடைக்கவில்லை என்று பதில் சொன்னார்.
அப்போ பொத்தாம் பொதுவா நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்றீங்க.
நீங்க சொல்ற ஏழ்மைக்காக நாங்கள் பாடுபடுகிறோம். ஏழ்மையை தீர்ப்பதற்கு பொருளாதார ரீதியில் அவர்களை உயர்த்துவதற்கு கட்டாயம் இலவச கல்வி என்பது ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று அரசியல் சட்டத்தில்.
இலவச கல்வி இருக்குதா அப்படின்றதே கேள்விதானே இப்போ. அதுல இருந்தானே ஆரம்பிக்கிறோம்.
அது ஏன் இருக்கவில்லை? நீங்கள் ஏன் போய் பள்ளியில சேரவில்லை? கட்டாயம் பள்ளியில போய் நிற்க வேண்டியதுதானே.
அப்போ இந்த அரசு இலவச கல்வியில முழுமை அடைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் இலவச கல்வி இந்த அரசு கொடுத்து
ஆரம்ப பள்ளிக்கூடத்திலே சேரலாமா? சேர தடை இருக்கிறதா?
8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கலாம், 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கலாம்.
பிராமண பையன்
உயர்கல்வி
நான் பணிவோடு கேட்கிறேன், அதுவரையில் படிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருப்பதை பயன்படுத்தி கொண்டீர்களா? நீங்கள் மதிப்பெண் பெற்றீர்களா?
இருக்கு.
மதிப்பெண் பெற்றவர்களை நீ பிராமணன் ஆகவே வேண்டாம் என்று தள்ளினார்களா? தடை ஏதாவது உண்டா? முன்பு தடை இருந்தது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, இவர்களுக்கு தடை எதுவுமே இல்லை.
அதே நான் இப்படி, நீ பிராமண சமூகத்தை சேர்ந்தவன், அதனால உனக்கு உயர்கல்வியில இலவச கல்வி. நீ பிராமணத்தை சமூகத்தை சேர்ந்தவன், அதனால உனக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை அப்படின்னு ஏதாவது காட்டப்படுதா?
நீங்கள் சொல்லுவது யார் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியே அந்த 50 என்பதே இன்னும் நிறைவேற்றப்படவில்லை.
நிறைவேற்றப்படல. அதுக்காக நீங்க கேள்வி கேளுங்க, சண்டை போடுங்க.
இப்பொழுது நிறைவேற்றப்படாத காகிதத்தில் எழுதி கலைஞர் கருணாநிதி சொன்னதைத்தான் இது காகிதப்பூ மணக்காது.
இயற்கையாக நீங்கள் வளர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வளர்ச்சியில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அனைவருக்கும் கல்வி, இலவச கல்வி என்ற அரசியல் சட்டம் உங்களுக்கு கொடுத்த சட்டப்படி 8 அடி சாலை போடுகிறேன், 10,000 கோடியை செலவழிக்கிறேன் என்கிறேன். ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளிக்கூடத்தை கட்டுவேன், அத்தனை பிள்ளையும் சேர்க்க வேண்டும். பெற்றோர் படித்திருக்கிறார்களா என்று கேட்காதே, சாதியை கேட்காதே என்று உத்தரவு போடுவதற்கு என்ன? இந்தியா பூராவிலும் உள்ள ஜீயர்கள், ஆச்சாரியார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அத்தனை பேரையுமே அழைத்து ஒரே மகாநாடு கூட்டி, அவரும் RSS தலைவர் ஏனென்றால் அவர் தான் அழைக்கலாம், அவர் தான் அந்த மேடையில் உட்காரலாம், அழைத்து இந்தியாவில் இன்று முதல் ஜாதி என்ற பெயரே இல்லை, அரசாங்க ஆவணங்கள் அத்தனையிலிருந்தும் நீக்கப்படும், எடுத்துவிடப்படும், யாருக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த கல்வி, இலவச கல்வி என்பது கொடுக்கப்படும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். சொல்லுங்கள். பொருளாதார வளர்ச்சி வருமானம் தானாகவே அந்த வேலை என்பது வந்துவிடும்.
சரி, அப்போ நீங்க சரியாக புரிந்து கொண்ட கம்யூனிசத்தின் அடிப்படையில ஒடுக்கக்கூடிய அந்த சாதியில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களும்
உதவ வேண்டும், முன்னுக்கு வருவதற்கு வழி செய்ய வேண்டும்.
வழி செய்யணும். ஆனா அவங்க உழைக்கும் வர்க்கத்துக்குள்ள வரமாட்டாங்க. சரியா?
அவர் உழைக்கும் வர்க்கம் அல்ல, உற்பத்தியை பெருக்குவதிலே வாய்ப்பு கிடைத்தவன் தான் உற்பத்தியாளன் தான் தொழிலாளி.
அல்ல, பெரும்பான்மையான செல்வம் யூதர்கள் கையில தான் இருக்கு, அவங்க தான் ஆளும் வர்க்கமா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அங்க பாசிசம் வளர்ந்தது. பாசிசத்தினுடைய வெளிப்பாடு என்ன இருந்ததுன்னா, யூதர்ல இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்தையும் கூட அவங்க யூதர்கள்ல இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கமா தான் பார்த்தாங்க. யூதர்கள்ல இருக்கக்கூடிய முதலாளியும் கொல்லப்பட்டான், சாதாரண தொழிலாளியும் கொல்லப்பட்டான், உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவனும் கொல்லப்பட்டான் ஹிட்லரால, முசோலினியால. உயர் சாதியில இருக்கக்கூடிய பிராமணர்கள்ல உழைக்கும் வர்க்கம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றது ஹிட்லர் சொன்னதுக்கு சமமான ஒரு விஷயம் இல்லையா?
ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக வாதாடி இருக்கிறீர்கள், உங்களுக்கு நன்றி. மோடி இந்த விஷயத்திலே நல்ல படித்தவர்களையும் நல்லவர்களையும் குழப்பி இருக்கிறார். ஏற்கனவே 50 விழுக்காட்டுக்கு மேல் ஒதுக்கக்கூடாது. ஆனால் பிற்படுத்தப்பட்ட இந்தியாவில் 92 பேர், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அம்பேத்கர் செய்ததற்கு பிறகு மண்டல் அதை அந்த குழுவை நியமித்ததே மொரார்ஜி தேசாய்.
அந்த குறைபாடுகளை நான் ஒத்துக்கிறேன்,
ஒப்புக்கொண்டால் அதை நிறைவேற்றாத நீங்கள் புதிதாக உனக்கு அமிர்தம் தருகிறேன்னு சொன்னால் எப்படி நம்புவேன்?
அந்த குறைபாடுகளை நான் ஏத்துக்கிறேன், குறைபாடுகளை களையணும், எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அப்படின்றது சமமா கொடுக்கப்பட வேண்டும்.
தண்ணீர் கொடுக்காத உங்களால் இப்பொழுது அதில் யார் இருக்கிறார்? அந்த 50 விழுக்காடு மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும்.
ஆனா நீங்க ஏன் இதை அங்கீகரிக்க மாட்டீங்க?
பழைய தயவு செய்து கவனம் செய்யுங்கள். இங்கே 100 விழுக்காடு மக்கள் இருக்கிறார்கள். அதில் பழையபடியும் அந்த 3 அல்லது 4% மக்கள் விழுக்காடு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் 50 இடங்களிலே போட்டி போடலாம், தடை இல்லை, ஏற்கனவே இருக்கிறது. மேலும் 10 ஒதுக்க என்கிறீர்கள், அப்ப 60க்கு வழிவகுக்கிறீர்கள்.
சாதி வாரியா கணக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுன்ற நடைமுறையே மாற்றலாம்ல. எவ்வளவு சமூகம் இருக்கோ, எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ, அந்த மக்கள் தொகை ஏற்ற மாதிரி அந்த சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போயிடலாம்ல.
தாராளமாக செய்யட்டும்,
அதை செய்ய ஏன் தயங்குறாங்க?
அதுக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, உங்களுடைய அரசியல் புரிதல்ல இருந்து.
ஏனென்றால் இந்த முற்பட்ட ஜாதி 50 பேர் இன்றைக்கும் அரசாங்கத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் தான் உயர் இடங்களிலே இருக்கிறார்.
சரி, இப்ப மாநில
அவர்கள் மேலும் அந்த ஒரு கதவு போட்டு தன்னும் நிறைய மற்றவர்கள் வரவிடாமல் மீதி தள்ள பார்க்கிறார்.
வெளியில இப்ப என்ன பேச்சு எடுபடுதுன்னா, கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே இப்படித்தான், இவங்க பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டை ஆதரிக்கக்கூடிய நபர்கள், ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வர விரும்பக்கூடிய நபர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்க.
தான் EMS Namboodiripad முதன் முதலாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது இந்தியாவிலேயே இந்த பொருளாதார கணக்கு 9,000 ஏதோ ஒரு எனக்கு சரியாக ரூபாய் ஞாபகம் இல்லை, ஒரு வருமான வரம்பை வைத்து அதற்கு கீழ் உள்ளவர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டு என்ற இந்த திட்டத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவரே நம்பூதிரிபாடு தான். உடனடியாக அதற்கு எதிர்ப்பு எழுந்தது. அங்கு எதிர்ப்பு எழுந்தது. ஈழவர்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் எழுப்பி ஏற்படுகிறார். இந்தியா முழுவதும் விவாதிக்கப்பட்டது. 6 மாதங்களுக்கு பிறகு அது கம்யூனிஸ்ட் கட்சியால் முடிவெடுக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு கைவிடப்பட்டது.
அப்போ அந்த சிபிஎம்மோட ஸ்டாண்டை நீங்க எதிர்க்கிறீங்க.
இங்கேயே எதிர்த்தோம். தமிழ்நாட்டில் எதிர்த்தவன் என்ற முறையிலே நான் பேசுகிறேன்.
பினராயி விஜயனும் இதை வரவேற்றிருக்கிறார்.
தலைமை
பினராயி விஜயனுடைய இந்த நடவடிக்கையும் நீங்க எதிர்க்கிறீங்க. டி.கே. ரங்கராஜன் எதிர்க்கிறீங்க.
டி.கே. ரங்கராஜன் கூறிய கருத்துக்களுக்கும் எங்களுக்கும் இந்த பிரச்சனையில் உடன்பாடு இல்லை, எங்களுக்கு மாறுபாடு இருக்கிறது.
சரி, பிற்பட்ட சமூகத்துல பொருளாதார ரீதியாக மேல இருக்கக்கூடிய நபர்கள் தான் அவங்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்துறாங்க. அந்த சமூகத்திலேயே பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க.
உண்மை உண்மை.
இதை ஏத்துக்கிறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது இடஒதுக்கீடு வழங்குறத பொருளாதார அடிப்படையில் கணக்கிடுவது எந்த வகையில தப்பாகும்?
பொருளாதார ரீதியில் என்றால் சகலருக்கும் அதை கணக்கிட்டுத்தான் இருக்கிறது. ஏற்கனவே அதிலும் கணக்கிட்டுத்தான் இருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்கள் என்பதாலேயே அவருக்கு உடனடியாக கலெக்டராக நியமித்து விடுவதில்லை. அவர்கள் குடும்பத்துக்கும் என்ன வருமானம் என்பது கவனிக்கப்படுகிறது. அவர் என்ன மதிப்பெண், சில சலுகைகள் இருக்கிறது என்பதை தவிர இருக்கிறது.
இல்ல, அந்த கிரிமி லேயர்ன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட். நான் கேட்கறது ஸ்டேட் லெவல்ல கூட நான் பேசுறேன். ஸ்டேட் லெவல்ல கிரிமி லேயர் இல்ல.
செய்ய வேண்டும். கிரிமி லேயராக வந்துவிட்டால் அது கல்வி விவாதிக்க வேண்டும், கட்டாயம் நீக்க வேண்டும், தடை விதிக்க வேண்டும்,
இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டிலையும் கிரீமி லேயர் அப்படின்றத கொண்டு வரணும்.
உச்சவரம்பு நியமிக்க வேண்டும்.
தமிழகத்திலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும்.
எங்கும் எங்க எல்லா இடத்திலும் அதற்கும் உச்சவரம்பு நியமிக்க வேண்டும். அவர்களுக்கு சக்தி இருக்கிறது, படிக்க வைப்பதற்கு சக்தி இருக்கிறது, வாழ்வதற்கு பணம் வருவாய் இருக்கிறது.
ஆனா
நீதிபதிகளை 200 ஏக்கர், 300 ஏக்கர், 800 ஏக்கர் வாங்கியவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில்.
சரி, இப்போ எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமலேயே இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது எல்லாராலையும் அதை அனுபவிக்க முடியல. இப்போ நீங்க ஒரு கண்டிஷனை வச்சீங்கன்னா, கிரீமி லேயர்ன்ற ஒரு விஷயத்தை சொருகுனீங்க அப்படின்னா அது முழுமையா ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது அந்த சமூகத்துல பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களை தான் பாதிக்கும் அப்படின்றாங்க. இந்த வாதத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது நுணுக்கமாக நாம் விவாதித்தால் அதில் பல விவரங்கள் வெளிவரும். இந்திய பொருளாதாரமே ஒரு சிக்கலான பொருளாதாரம், மார்க்ஸையே குழப்பிய பொருளாதாரம். ஏனென்றால் இது ஆன்மீகத்தையும் கோயில்களை சுற்றியே வளர்ந்து வந்த பொருளாதாரம். மணி அடிப்பது, பூ கட்டுவது, குங்குமம் சமைப்பது, அதற்காக மானியம் எழுதி வைப்பது, அதற்காக கோயிலுக்கு காவாளர்கள் நியமிப்பது, அவர் அவர்தான் அதை தொடுவார், எடுப்பார். இப்பொழுது அத்தனையும் திருடு போய் கொண்டிருக்கிறது. இப்பொழுது யாரை பிடிப்பது? பிடிக்கே நியமித்தவரையே பிடிப்பது.
என்ற இந்த ஒரு கூத்து நடந்து கொண்டிருக்கிற நாட்டில் நீங்கள் சொல்லுவது போல இந்த சமூக மாற்றத்தை ரூபாய் அணா கணக்கு வருவாய் வருவதை வைத்து மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களேயானால், ஒரு புரோட்டா கடைக்காரர் இன்றைக்கு அதிகம் சம்பாதிக்கிறார். அதே ஊதியத்தை கடுமையாக உழைக்கிற விவசாயி 15 ஏக்கரிலே பாடுபட்டாலும் கடனுக்குள்ளே தான் தள்ளப்படுகிறார். அவர் இல்லாமல் இந்த நாடு வாழாது. புரோட்டா இல்லாமல் வாழ முடியும்.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு வழங்கப்படக்கூடிய இடஒதுக்கீட்டில் கிரீமி லேயர் முறையை அமல்படுத்தணுன்றீங்க.
அது பண்ணி தடை செய்ய வேண்டும்.
சரி,
ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 7 கலெக்டர், 7 IPS இருக்கிறார். பலர் ஒன்றுக்கு மேல் இருக்கிறார். அது தடை தவறு என்று நாங்கள் நீண்ட காலமாக பேசி வருகிறோம்.
அப்போ அதை பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டை நீங்கள் ஆதரிக்கும் பொழுது இதுலையே நீங்கள் ஆதரிக்க மாட்டீங்க.
நான் அதைத்தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். இந்திய பொருளாதாரமே ஆடம் ஸ்மித் எழுதியது மாதிரி தொழில் புரட்சியை வைத்து எழுதப்பட்ட பொருளாதாரம் அல்ல. இங்கே மணி அடித்து சாம்பலை உப்பு ஊசுகிற பொருளாதாரம். எனவே அது ஒரு குழப்பம். உடனே புள்ளி சொல்லுவான், 9 விழுக்காடு குறைந்திருக்கிறது. எதிலிருந்து 9 விழுக்காடு குறைந்தது? இந்தியா வளர்ந்திருக்கிறது என்பா. ஏன் 3000 கோடி இப்பொழுது 4000, என்ன ஏன் 4000 கோடி வசூல்? வரியை போட்டாய் சாப்பிடுவது வடை வாங்கினாலும் வசூலித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உனக்கு வருவாய் பெரிய இருக்கிறது. மக்களுக்கு பெரிய இருக்கிறதா? சுமை பெரிய இருக்கிறது.
கிருஷ்ணசாமி சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அதாவது பட்டியல் இனத்தில் இந்த சாதியை சேர்த்ததால தான் வேற வழியே இல்லாமல் நாங்கள் பின்தங்கப்பட்டிருக்கோம், பட்டியல் இனத்திலிருந்து எங்களுடைய சாதியை வெளியேற்றிடுங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்லும் பொழுதே அந்த பட்டியலில் சேர்த்திருப்பதால் அவர் அவருடைய சொந்த வாழ்க்கையிலேயே மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு அது உதவியாக இருந்ததா, அவரை அதை தடுத்ததா என்பதையும் சொல்ல வேண்டும். இப்பொழுது அவர் ஒரு மருத்துவ கல்லூரி கட்டுவதற்கு இடம் வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார். அதற்கான நிதி உதவி பெறுவதிலும் அவர் ஜாதி பெயரை குறிப்பிட்டிருக்கிறாரா இல்லையா என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். 47க்கு முன்பு அரசு பதவிகளில் எல்லா லாக்காக்களிலும் எத்தனை தாழ்த்தப்பட்டவர்கள் இருந்தார்கள், இப்பொழுது எத்தனை தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்? கொஞ்சம் மனச்சாட்சியோடு ஒரு கணக்கை வெளியிட வேண்டும். யாரையும் விட அவர்கள் புதிய பார்ப்பனர்களைப் போல முன்னேறி இருக்கிறார். அதனால் ஒரு எதிர்ப்பு உணர்வு பல ஜாதி மத்தியிலிருந்து வளர்ந்திருக்கிறது, பிற்படுத்தப்பட்டவர்கள் இல்லையே. எனவே தான் நான் இப்பொழுது சொல்ல, ஒரு தனி ஜாதி
அதாவது நீங்கள் சொல்றது என்ன எனக்கு புரியல. தாழ்த்தப்பட்டவர்கள்ல இருந்து வளர்ந்த நபர்கள் புதிய பார்ட்னர்களாக வளர்ந்துருக்காங்கன்றீங்களா?
நியோ பிராமணிசம்
தாழ்த்தப்பட்டவர்கள் அதாவது இடஒதுக்கீட்டை பயன்படுத்திட்டு வளர்ந்தவங்க
நிறைய பேர் கலெக்டர்களாக IPS அதிகாரிகளாக வந்துவிட்டார்கள். இந்தியாவின் குடியரசுத் தலைவர்களாகவே வந்திருக்கிறார். இப்பொழுது வேறு ஒரு
எந்த வகையில் அவங்கள புதிய பிராமணர்கள் அப்படின்றீங்க?
அவர் பேர் நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, உடனே அவருடைய மகன்தான் கவர்னராக வருவார், அவருடைய மகன்தான் கலெக்டராக வருவார். இப்பொழுது அவர்கள் திரும்பி கிராமத்துக்கு பக்கமே போக மாட்டார்கள். இன்னும் கொஞ்சம் பச்சையாக சொல்லப்போனால் அவர்களில் பலர் உயர் ஜாதி பெண்களைத்தான் திருமணம் செய்து கொள்கிறார். அவர்கள் கேந்திரிய வித்யாலயாவில் தான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்.
ஒரு பக்கம் சொல்றீங்க தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு அவங்களால முழுமையாக பயன்படுத்த முடியலன்னு
இது ஆகவேதான் சொன்னேன், குழப்பமான இந்த நிலையில் ஒவ்வொன்றையும் ரொம்ப சிரமமான முறையில் கணக்கிட வேண்டும். எனவே அனைவருக்கும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதாலேயே அவர்கள் அத்தனை பேருமே மேலும் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. மற்ற பிற்படுத்தப்பட்டவர்களையும் கவனிக்க வேண்டும். இரண்டையும் சேர்த்து கவனிக்கிற போது என்பது முழுமையாக கவனிக்க வேண்டும். வேலை
2000 வருஷமா ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம் படிச்சு மேல வந்து அதுல ஒரு 10 பேர் மாவட்ட ஆட்சியரா வர்றதை பார்க்கும் பொழுது அது புதிய பார்ப்பனர்கள் அப்படின்னு இல்ல புதிய பிராமண வர்க்கம் அப்படின்னு சொல்றது எப்படி சரியாக இருக்கும் நினைக்கிறீங்க?
முன்னேறி வர மகிழ்ச்சி, தடுக்கவே இல்லை. இது என்னுடைய வாதம் அல்ல, என்னுடைய சொல் அல்ல. இது மாதிரி இப்பொழுது வேறு மற்ற ஜாதியினர் எழுத தொடங்கி இருக்கிறார்கள்.
உங்களுடைய பார்வை என்ன?
என்னுடைய பார்வை என்ன, அவர் முன்னேற வேண்டும். ஆனால் அவர்கள் பழையபடியும் கிராமங்களுக்கு போகாமல், அவர்களை முன்னேற்றாமல், அந்த ஜாதியை ஒத்துழைப்பதற்கு இந்த அதிகாரத்தையும் தாங்கள் பெற்ற வாய்ப்பையும் பயன்படுத்தாமல் தங்களை மட்டும் தங்கள் குடும்பத்தை மட்டுமே கவனிக்கக்கூடாது.
இது வந்து வெறும்
பட்டியலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக இருக்குமானால் இந்தியாவிலேயே ஒரு அற்புதமான கோரிக்கை. எல்லோரும் அதில் சேர்க்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் அல்லது ஏதாவது ஒன்றில் இவர் தான் அதை எடுத்துவிட முடியும் சொல்ல, அதுதான் தடை என்று வேறு சொல்கிறார். எனக்கு அது என்ன என்று புரியவில்லை. அதை அவர்தான் விளக்க வேண்டும். எடுத்துவிட்டால் அரசாங்கம் கொடுக்கிறது சலுகைகள் அவருக்கு வராதே. ஆக சலுகைகள் வேண்டாம், எனக்கு அத்தகைய சலுகை வேண்டாம், நாங்கள் சொந்தமாகவே முன்னேறி விடுவோம்.
அப்போ இடஒதுக்கீட்டை அனுபவித்த நபர்கள், அதனால் முன்னேறிய நபர்கள் தங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்களை கை கொடுத்து தூக்கலனா முன்னேற்ற வேண்டும்.
கை கொடுத்து முன்னேற்ற வேண்டும்.
அப்படி செய்யாத நபர்கள் புதிய பிராமணர்கள்.
ஆமாம்,
அது எல்லா சமூகத்துக்கும் பொருந்தும்.
எல்லாருக்கும் பொருந்தும்.
இடஒதுக்கீடு கொடுப்பதுனால தான் சாதி நீடிக்குது. இடஒதுக்கீடு அப்படின்றது ஒண்ணு இல்லாட்டினால சாதியே இல்லை அப்படின்றாங்க.
சாதி நீங்கிறது இல்லை இல்லை. நீங்கள் இடஒதுக்கீடு பதவி எது கொடுத்தாலும் ஜாதி நீங்காது.
இந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
அறிவு ரீதியில் விஞ்ஞான ரீதியில் சிந்தித்து மிருக உணவிலிருந்து மாற்றி மனிதனாக ஆக்குகிற போதுதான் இந்த ஜாதி வேறுபாடு ஒழியும்.
இவ்வளவு நேரமா என்னுடைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்த உங்களுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.